வணக்கம், writer Kasi Dinakar, D M A channel. ஒவ்வொரு எபிசோடில் நம்ம ஒவ்வொரு ஜேனராக பார்த்துக்கிட்டே வரோம். சில ஜேனர் கொஞ்சம் ரெண்டு மூணு எபிசோடு அது லென்த்தியாக வரும். ஒரு ஃபேமிலியோ அல்லது காமெடியோ அல்லது லவ்வோ எதுவாக இருந்தாலும் அது ஒரு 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 எபிசோடுக்குள்ளே முடிக்கணும்னு கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு டீட்டெயிலாக சிலது விட்டு போயிருக்கும். சில எபிசோடில் நான் பேசிட்டு ஐயோ இதை விட்டுட்டோமே அப்படின்னு எனக்கு ஞாபகம் வந்ததுன்னா அடுத்த எபிசோடில் அதை மறுபடியும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி அதில் இன்னும் சில டீட்டெயில்ஸ் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுது. இப்போ காமெடியை பற்றி நிறையா பேசியாச்சு, பத்தாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காமெடியில் ஆங்கில படங்கள்லேருந்து தமிழ் படங்கள்லேருந்து ஹிந்தி, அப்புறம் கன்னடம், மலையாளம், தெலுங்கு எல்லா மொழியிலையும் இருக்கக்கூடிய காமெடியை சொல்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன் காரணம்னா அந்த லாங்குவேஜ் உங்களுக்கு புரியணும். இப்போ தெலுங்குல ஒரு காமெடி இருக்குன்னா நம்ம அந்த காமெடியை யாராவது தெலுங்கு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தான் அந்த காமெடியை நம்ம ரசிக்க முடியும். அதே மாதிரி ஒரு ஜெர்மன் படம், ஒரு இத்தாலியன் ஃபில்மு, ஒரு ஸ்பானிஷ் படம், இதுல எல்லாம் அந்த ஸ்பானிஷ்க்கு சப்டைட்டில் இருந்தால் தான் புரியும். ஒரு காமெடியில் சப்டைட்டில் பார்த்து சிரிக்க முடியாது. ஸ்பான்டேனியஸாக அந்த மொழி தெரிஞ்ச உடனே சிரிக்கிறது தான் காமெடி. அது என்னங்க சொல்கிறாங்கன்னு பக்கத்துலேயோ தேட்டர்லேயோ அல்லது படம் பார்த்துட்டு வந்து அந்த அது எனக்கு புரியலைங்க, அதில் என்ன சொன்னாங்கன்னு கேட்டால் காமெடி டைல்யூட் ஆகிடும். காமெடியை திருப்பி திருப்பி பேசும்போது காமெடி நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய வீரியம்னு சொல்லுவோம், அதனுடைய அது குறைஞ்சிக்கிட்டே வரும். அதனால தான் கதை விவாதத்துக்கு போகும்போது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நான் காமெடி ட்ராக் நான் ஏதோ ஒன்று சொல்லுவேன், இல்லை ஒரு இன்சிடென்ட் சொல்லுவேன், ஒரு சீன் சொல்லுவேன், எல்லாரும் பிரமாதமாக இருக்குன்னு ரசித்து சிரிப்பாங்க. திருப்பி ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் ரெண்டு நாள் அந்த எபிசோடு சாரி ரெண்டு நாள் கழித்து அதே சீனை மறுபடி பேசும்போது அந்த சிரிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை குறையும். அஞ்சு பேர் சிரித்தவங்க மூணு பேர் சிரிப்பாங்க, அப்புறம் ரெண்டு பேர் கடைசியில் அதை சிரிக்கவே மாட்டாங்க. அதனால் காமெடி டிஸ்கஷனில் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஒரு காமெடியை ஸ்பான்டேனியஸாக ஸ்பாட்டில் ஒரு காமெடி சொன்ன உடனே அப்படி ஆன் the ஸ்பாட்டில் சிரிக்கிறது தான் ஆடியன்ஸினுடைய எக்ஸ்பிரஷன். நீங்கள் அதை திரும்ப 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 பத்து பேர்கிட்ட சொல்லும்போது உங்களுக்கே அது சொல்கிற அதனுடைய அந்த ஸ்ட்ரென்த்து குறைஞ்சி நீங்களே ஒரு டல்லாக சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ சில பேர் அதை கேட்டுட்டு நல்லா இல்லைம்பாங்க. அதை நீங்கள் ஒரு உதாரணமாக எடுத்துக்கிடக்கூடாது. காமெடி தியேட்டரில் போய் ஃபஸ்ட்டு தியேட்டரில் ஃபஸ்ட் ஷோ பார்க்கும்போது என்ன ரசிக்கிறாங்களோ அது சிரிப்பாங்க. ஆனால் அப்படி நான் சொல்லும்போது சார் முதல் நாள் அந்த படத்தை பார்த்து ரசிச்சுட்டு அப்புறம் நிறையா அந்த காலத்தில் படங்கள்லாம் காமெடி படம்லாம் நல்லா ஓடி இருக்குது, நூறு நாள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி இருக்குன்னா ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் காமெடி படங்களுக்கு வரமாட்டாங்களான்னா நிச்சயம் வருவாங்க.
அதுதான் இந்த காமெடியினுடைய ஸ்பெஷாலிட்டி. நீங்கள் காமெடி ரொம்ப நல்லா இருக்குன்னா அவங்க பத்து பேர்கிட்ட சொல்லுவாங்க, பத்து இருபதாகும், ஐம்பதாகும், நூறாகும். அப்போ அவங்க தேட்டருக்கு வரும்போது ஏற்கனவே பார்த்தவங்க கூட இந்த தேட்டருக்குள்ளே வந்து உட்காருவாங்க. அவங்களுக்கு என்னன்னா எத்தனை தடவை பார்த்தாலும் திகட்டாத ஒரு காமெடி எழுதின காலங்கள் இன்னைக்கு இல்லை. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அது கொஞ்சம் அந்த நேரத்தில் சிரிச்சுட்டு மறந்துடுவாங்க. ஏன் வந்து வடிவேலு வந்து வடிவேலு வந்த பீரியடில் பெரிய பெரிய காமெடியன்லாம் அங்கே இருந்தாங்க. கவுண்டமணி, செந்தில் அப்படின்லாம் சில காமெடியன்ஸ் இருந்தால் கூட வடிவேலு வந்து காலங்கடந்து அவருடைய இதில் மீம்ஸ்லேயோ ரீல்ஸ்லேயோ ஷார்ட்ஸ்லேயோ போட்டால் திரும்ப அதை ரிப்பீட் பண்ணாலும் ரசிக்கிறாங்க. இப்போ ஒரு வாழைப்பழ காமெடியை திருப்பி நம்ம பார்த்தாலும் சிரிக்கிறோம். அது மாதிரி வடிவேலனுடைய காமெடி எத்தனை தடவை பார்த்தாலும் போர் அடிக்காது. அந்த மாதிரி காமெடியில் அவர் இருந்ததுனால தான் ஒரு ஹீரோ வாங்குற சம்பளத்துக்கு மேலே கேட்டார். அதாவது ஹீரோ வாங்குற சம்பளத்தை எனக்கு கொடுங்கன்னார். அதே தான் கவுண்டமணி. கவுண்டமணி ஒரு காலத்தில் பிரபுவுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறீங்களோ அந்த சம்பளத்தை எனக்கு கொடுங்கன்னார். ஏன்னா பிரபுனால மட்டும் அந்த படம் ஓடலை. கவுண்டமணி செந்தில் இருக்காங்களா அப்படின்னு டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்குற காலம் இருந்தது ஒரு காலத்தில். அதே மாதிரி என் எஸ் கிருஷ்ணன் இருந்தால் அதுக்கு ஒரு வியாபாரம், அதுக்கப்புறம் தங்கவேலு இருந்தால் ஒரு வியாபாரம், சந்திரபாபு இருந்தால் ஒரு வியாபாரம், அதற்கப்புறம் நாகேஷ் அவர் இருந்தால் ஒரு வியாபாரம், சுருளிராஜன், அந்த மாதிரி கவுண்டமணி செந்தில், அப்படி ஒரு காலம் வந்து வடிவேலு வரைக்கும் வந்தது. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு சந்தானம் இருக்காரான்னு கேட்பாங்க, அப்புறம் சூரிய இருக்காராம்பாங்க. அதெல்லாம் அவ்வளவு ஒரு படத்துக்கு ஒரு வெற்றிக்கு அந்த வியாபாரத்துக்கு அவ்வளவு தூரம் ஒரு என்ஹான்ஸ் பண்ணாது. நாகேஷ்க்கும் அவருக்கு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுனால இடப்பட்ட காலங்களில் சோ தேங்காய் சீனிவாசன் எல்லாம் போட்டு படம் பண்ணார். நாகேஷ் அவாய்ட் பண்ணார். ஆனால் உலகம் சுற்று வாலிபன் படம் டிஸ்ட்ரிபியூட்டர் நாகேஷ் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லும்போது அவர் வழக்கமாக வாங்குறத விட பெரிய தொகை கேட்டார். எம்ஜிஆர் கூப்பிடலையே நம்மளைங்கிற அந்த வருத்தத்தில் ரொம்ப கூட கேட்போம், ஒரு வேலை கிடைச்சா பார்ப்போம்னு அந்த தொகையை கொடுத்து எம்ஜிஆர் கூப்பிட்டு வந்தார். மறுபடியும் அவர் காம்ப்ரமைஸ் ஆக வேண்டிய சூழ்நிலை வந்தது எம்ஜிஆருக்கே. அது எம்ஜிஆர் நாகேஷ் இல்லாமல் படம் பண்ணி ஜெயிச்சவர் தான். இருந்தாலும் அந்த நேரத்தில் நாகேஷனுடைய காமெடி வந்து அவர் பீக் பீரியடில் இருந்துட்டு அதுக்கப்புறம் படங்கள் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாகேஷனுடைய போர்ஷன் மட்டும் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். சிவாஜி சார் நடித்தாலும் எம்ஜிஆர் நடித்தாலும் அதில் நாகேஷுக்குன்னு ஒரு தனியான ஒரு இடம் உண்டு. ஒரு பணக்கார குடும்பம்ங்கிற படத்தில் நாகேஷ் மூணு ரோல் பண்ணுவார், அப்பா, மகன், மகன். அந்த மூணு ரோலை எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஆளுமை உள்ள நடிகர் அதை தாராளமாக அப்படியே விட்டுருங்க, அருமையாக இருக்குது அப்படின்னு அதை எடிட் பண்ணல. அதே தான் சிவாஜி சார் தருமையாக நடிக்கும்போது சிவாஜி சாருக்கு ஈக்குவலாக அவர் நடிக்கிறாரோ இல்லையோ அந்த சீனில் சிவாஜிக்கு பேரலாக நின்று ஜெயிச்சார். அப்போ நாகேஷ் வந்து இயற்கையாக என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா அவருடைய பழக்கத்தையும் சொல்லிட்டு அப்புறம் நம்ம பாடத்துக்கு போவோம். அவர் எப்போவுமே சில பெரிய காமெடி நடிகர் நாகேஷ் மாதிரி நடிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மானிட்டர்னு சொல்லுவாங்க. ஒரு ரிஹர்சல் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பஞ்சு தோணுன்னா அதை சொல்ல மாட்டாங்க.
அமைதியாக இருப்பாங்க. இருந்துட்டு கரெக்டாக கேமரா ஆன் ஆகி டேக்குன்ன உடனே அந்த பஞ்ச் அடிப்பாங்க. அப்படி தான் திருவிளையாடலில் ஒரு ஷார்ட்டில் சிவாஜியே கோவிக்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணார். என்ன பண்ணாருன்னா, சிவாஜி கர்ண கொடூரமாக அப்படி சிவபெருமான் வேஷத்தில் அப்படி பயங்கரமாக சிரிப்பார். அந்த சிரிக்கும்போது அங்கே பஞ்ச் இல்லை, யாரும் அதுக்கு எழுதலை, ஏ பி நாகராஜன் சார் எழுதலை. சிரிச்சாரு, உடனே வா கிளம்புறான், வா போவோம், என் பாட்டில் குற்றம் சொன்னவன் எவன்னு அவர் அவரை கூட்டிட்டு போற மாதிரி தான் காட்சி அமைச்சிருந்திருக்காங்க. ஆனா அவர் சிரிச்ச உடனே நாகேஷ் என்ன பண்ணாரு, பட்டுன்னு இங்க சிரி, எழுதும் போது கோட்டை விட்டுரு அப்படின்ட்டார். அது வந்து சொந்த டைலாக். உடனே சிவாஜி சாருக்கு அது எதிர்பார்க்கல. ஏன்னா எப்பவுமே பெரிய நடிகர்கள் எல்லாருக்கும் அந்த ஈகோ உண்டு, அந்த சீன் அவங்களோட முடியணும். அதே மாதிரி காமெடி நடிகர்களுக்கும் அந்த ஈகோ உண்டு. அவங்க ஒரு பஞ்சு முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இன்னொரு கவுண்டர் அடித்தா ஒத்துக்க மாட்டாங்க. அது எடிட்டிங், அதில் எடிட்டிங்கில் அதை வெட்டுமாங்க, அல்லது டைரக்டரை கூப்பிட்டு அது வேண்டாம் சார், அல்லது டேக்கிலேயே அதை வேண்டாம் சார், இவர் பேசுறது ஒட்டலை, சரியா இல்லை, கவுண்டர் அடிக்கிறாரு அப்படிங்கிறது பெரிய நடிகர்கள் கூட நடிக்கிற சின்ன காமெடி நடிகர்களுக்கு அந்த பாதிப்பு வந்திருக்கு. ஆனால் சிவாஜி சார் அந்த நேரத்தில் கோச்சா கூட அதுக்கப்புறம் அந்த தருமியினுடைய அந்த போர்ஷனை வந்து திருவிளையாடல் ப்ரொஜெக்ஷன் படம் தேட்டரில் பார்க்கும்போது ஒரு ஷாட்டை கூட வெட்டாதீங்கன்னார். ஸோ சிவாஜியும் சரி, அதுக்கு முன்னால் எம்ஜிஆரும் சரி, நாகேஷ்ங்கிற ஒரு காமெடியனுக்கு ஒரு மரியாதை கொடுத்தாங்க. அதுக்கு முன்னால் சந்திரபாபு, வி கே ராமசாமி, பழம்பெரும் நடிகர்களில் நிறைய காமெடி நடிகர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. டி எஸ் துரைராஜ் அப்படின்னு ஒரு காமெடியன், இவங்கெல்லாம் கூட எம்ஜிஆரோ சிவாஜியோ எஸ்எஸ்ஆரோ ஜெமினி கணேசனோ நடிக்கும்போது அந்த காமெடி தான் இந்த ஷார்ட்டில் இந்த சீனில் காமெடி தான் ப்ரிடாமினண்ட்டாக இருக்குன்னா அவங்க அவங்கள டாமினேட் பண்ண மாட்டாங்க, அதை விட்டுருவாங்க, அதையும் அவங்களும் ரசிப்பாங்க. அப்படி ஒரு காலம் இருந்தது. இன்னைக்கு உள்ள நடிகர்கள் வந்து காமெடி நடிகனை சேர்த்துக்கிட்டு பண்ணுறது நாகரிகமே இப்போ குறைஞ்சி போச்சு. ஏன்னா எல்லா காமெடியனும் ஹீரோ ஆயிட்டான். இப்போ சந்தானம் ஹீரோ ஆயிட்டாரு, அப்புறம் சூரி ஹீரோ ஆயிட்டாரு. இந்த மாதிரி ஹீரோ ஆனதுக்கப்புறம் என்னென்னா ஈகோ வந்துடுது. நம்ம ஒரு ஹீரோவாக இருக்கோம், நம்ம கூட ஒரு காமெடியனாக இருந்தவன் ஹீரோ ஆகிட்டான், அவனை போட்டிங்கன்னா அவனுக்கு ஒரு மாசு இருக்கும், அவனுக்கு ஒரு ஒரு ஆடியன்ஸ்ல இருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வந்ததுன்னா நம்ம சீன் குறைஞ்சிருங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது எல்லா ஹீரோக்கள்கிட்டையும் இன்னைக்கு. ஆனால் அது கமலஹாசன் வரைக்கும் கூட இருந்தது. இப்போ அந்த நடிகர்களுக்கு இருக்குது. கமலஹாசன் கூட பெரிய காமெடியனோட நடிக்க மாட்டார் நாகேஷை தவிர. ஏதோ கவுண்டமணி செந்தில் கூட ஏதோ ஒரு படத்தில் நடிச்சிருப்பார், வடிவேலு கூட ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு படத்தில் நடிச்சிருப்பாரே ஒழிய, அந்த காமெடியன் பெரிய மார்க்கெட் உள்ள காமெடியன் ஆயிட்டான்னா அவனை தன்னோட வச்சு சீன் பண்ணி நடிக்கிறது ரொம்ப கம்மி கமல். ஆனால் ரஜினிகாந்த் அப்படி இல்லை. சந்திரமுகியில் வடிவேலுடைய பீக் பீரியடில் கூட அவரை போடுங்க வடிவேலம்பாரு. சந்தானம் கூட ஆக்ட் பண்ணியிருக்காரு, கருணாஸ் கூட ஆக்ட் பண்ணியிருக்காரு, விவேக் கூட ஆக்ட் பண்ணியிருக்காரு. கமலஹாசன் ஆரம்ப காலத்துல இருந்தே அவரே அவரை காமெடி ரோல் நான் பண்ணுவேன், எனக்கே காமெடி நல்லா வரும், அதில் இன்னொரு காமெடியன் எதுக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு ஈகோவில் அவர் காமெடி ஆர்டிஸ்டோட பெரும்பாலும் நடித்ததில்லை. அதனால அவருடைய படங்களில் பார்த்தீங்கன்னா காமெடி மேலோங்கி இருக்காது. அவரே எல்லாம் பண்ணால் யார் ரசிப்பா? டி ராஜேந்தர் படத்தில் காமெடியே இல்லைன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, டி ராஜேந்தர் எல்லா பாத்திரத்தையும் எடுத்துக்கிறாரு. அவர் மெயின் ரோலு, அவரே எல்லாமே தொழிலையும் செய்யும்போது காமெடி கேரக்டரை அவருக்கு பண்ண முடியாது. டி ராஜேந்தரால் காமெடி பண்ணால் அதை மக்கள் ரசிக்க மாட்டாங்க. அது மாதிரி சில க ஹீரோக்கள் காமெடி பண்ணி பார்ப்பாங்க, ஃபெயிலியர் ஆகிடும். எம்ஜிஆர் அவ்வளோ பெரிய மிகப்பெரிய நடிகராக இருந்த எம்ஜிஆரே சபாஷ் மாப்பிள்ளைங்கிற ஒரு படத்தில் ஒரு காமெடி ரோல் பண்ணி பார்ப்போம்னு மாலினின்னு ஒரு லேடி ஆர்டிஸ்ட் வந்தாங்க, சபாஷ் மீனா ஹீரோயின், அவங்க கூட நடித்து பார்த்தாரு, ஸ்லாப்ஸ்டிக்லாம் பண்ணி பார்த்தாரு, மக்கள் ரசிக்கலை, எடுபடலை. எம்ஜிஆர்கிட்ட எதிர்பார்த்த அந்த ஆக்டிங் வேற. சிவாஜி காமெடி பண்ணி ஜெயிச்சிருக்காரு. கலாட்டா கல்யாணம், சபாஷ் மீனா, கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, மணமகன் தேவை, நிறைய படங்கள்ல அவர் காமெடி பண்ணுவார். அவர் நாடக கம்பெனியில் எல்லா ரோலும் பண்ணிட்டு வந்தவர். எம்ஜிஆர் சினிமாக்குள்ளே வரும்போதே ஒரு இமேஜை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தார். அதில் சின்ன ஒரு ஸ்க்ராட்ச் கூட விழாது. காமெடி ரோல் பண்ணுறது நமக்கு சரியாக வரல, நம்ம ஒரு கொலைகார ரோல் பண்ணக்கூடாது, ஒரு விடோவர் ரோல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தன்னை அவரே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டார். மக்களும் அதை தான் எதிர்பார்த்தாங்க. ஒரு படத்தில் சிவாஜி கணேசன் இறந்து போனால் ரசித்தாங்க, எம்ஜிஆர் இறந்து போனால் ரசிக்க மாட்டாங்க. மதுரை வீரனை தவிர பாசம் படத்தில் அல்லது ஏதோ இன்னொரு ப த பழைய தமிழ் படத்தில் கூட எம்ஜிஆர் நடித்த படத்தில் அவர் ராஜா தேசிங், அதில் அவர் இறக்கிறத ரெண்டு எம்ஜிஆரும் இறந்துருவாங்க. அது படத்தினுடைய ஃபெயிலியருக்கு காரணமாயிடுச்சு. சிவாஜி கணேசன் அப்படி இல்லை, பாசமலரில் இறந்துருக்கிறாரு. அது மாதிரி நிறைய படங்களில் சிவாஜி கணேசனுக்கு ட்ராஜிக்கான எண்டு இருந்தாலும் நடிப்பில் ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவார். ஸோ இப்போ காமெடி உங்களுக்கு எழுதுறதுக்கு இதெல்லாம் எதுக்கு சார், அப்போ பழைய கதைகளை எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு இதில் சில பேர் தேவையில்லாமல் அவங்களுக்கு ஒரு ஒரு இம்ப்ரெஷன் விழும். ஒரு ஒரு முன் உதாரணம் ஏன் சொல்கிறேன்னு கேட்டால், நீங்களும் பெரிய காமெடி நடிகர்களுக்கு நீங்கள் க ட்ராக் எழுதலாம், அல்லது ஃபுல் படத்தினுடைய காமெடிக்கு அந்த காமெடி நடிகரை அப்ரோச் பண்ணலாம், அல்லது ஒரு பெரிய நடிகர்கிட்ட போய் நீங்கள் இந்த காமெடி கதையை சொல்லலாம். சொல்லும்போது அவருக்கும் அதில் இம்பார்ட்டன்ஸ் இருக்கா, அந்த ஹீரோ ஈக்குவலாக இருக்காரா, காமெடியை வர்ற சீனில் அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க. காமெடியன் ஸ்கோர் பண்ணிக்கிட்டே போகிறாருன்னு நீங்கள் சீன் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா your a failure. அந்த படம் நல்லா இருந்தாலும் அந்த கதை நல்லா இருந்தாலும் அந்த ஹீரோ உங்களுக்கு ஒத்துக்கிட்டாலும் மாட்டேன்றார். இதில் என்னங்க காமெடியனுக்குன்னு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு வந்து இதில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு தமிழ் இண்டஸ்ட்ரியில் தொன்று தொட்டு அந்த வழக்கம் இருக்குது. ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிக்கிட்டே வரும்போது நான் சொன்ன நிறைய கதாபாத்திரங்கள் இதுக்குள்ளே வைங்க, உங்கள் அனுபவங்களை வைங்க, நீங்கள் படித்தது கேட்டதெல்லாம் கூட அதுக்குள்ளே வைங்கன்னு சொன்னேன். சொந்தமாக க்ரியேட் பண்ணுறது ஃபிக்ஷனாக நீங்கள் யோசிக்கிறது, அதுவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நாலு பேர் அதை ரசிக்கிறாங்களான்னு பார்த்துட்டு அதை உள்ளே வைங்க. காமெடி ஸ்கிரிப்ட் எழுதும்போது நான் ஏற்கனவே ஒரு எபிசோடில் சொன்ன மாதிரி இந்த கதையை, காமெடி கதையை ஸ்ட்ரைட் நரேஷனில் சொல்லணுமா ஃப்ளாஷ்பேக்கில் சொல்லணுமா? அது ஒரு கொஸ்டின் ரொம்ப நாளாக இருக்குது. காமெடி கதையை ஃப்ளாஷ்பேக்கில் சொல்கிறது மிக டேஞ்சர், சொல்லக்கூடாது. ஏன்னா மக்கள் டைரெக்டாக அவங்க அதை பார்க்குற மாதிரி ஸ்ட்ரைட் நரேஷனில் சொல்லும்போது அவங்க விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. இப்படி ஒரு காமெடி ஒன்று நடந்தது, இப்படி அப்படி இருக்குன்னு ஃப்ளாஷ்பேக்கில் சொன்னீங்கன்னா அது எடுபடாது. இப்போ காதலிக்க நேரமில்லை படத்தவே ஒரு உதாரணமாக எடுத்துக்குவோம். ஒரு வயசான ஒரு கிழவர் உட்காந்துக்கிட்டு, நான் போய் என்ன தெரியுமா ஆகிப்போச்சு, டிஎஸ் பாலையா மாதிரி ஒரு கேரக்டர் என்னை எப்படி ஏமாத்திட்டானுங்க தெரியுமா, இந்த கதையை பூரா ஃப்ளாஷ்பேக்கில் சொன்னால் படம் ஓடாது. ஃப்ளாஷ்பேக்குங்கிறது பெரும்பாலும் லவ்வுக்கு, சென்டிமெண்ட்டுக்கு, குடும்ப கதைகளுக்கு ஒட்டும். காமெடி கதையில் ஸ்ட்ரைட்டாக வந்துடணும், அப்போ தான் ஜெயிக்கும். ஒரு காமெடி கதையில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம், உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு இன்சிடெண்ட் நடக்குது என் வாழ்க்கையில். அதை நான் வந்து சொல்லி என்ன நடந்தது தெரியுமான்னா யாருமே அதை என்ஜாய் பண்ண மாட்டாங்க, எக்ஸ்ட்ராடினரி அதை ரசிக்க மாட்டாங்க. அவங்களுடைய ப்ரெசன்ஸ் இருக்கணும், அவங்க இருக்கணும், அவங்க இருக்கிற இடத்துல நடக்கக்கூடிய காமெடி அவங்க ரசிப்பாங்க. அதனால தான் காமெடி ஸ்கிரிப்ட் பண்ணும்போது அந்த மக்கள் வந்து பா படம் பார்த்தால் கூட அவங்களே அந்த கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்கள அந்த இடத்துல இருந்து வாட்ச் பண்ணுற மாதிரி ரசிப்பாங்க. அது காமெடியினுடைய மிகப்பெரிய பலம். அதனால ஃப்ளாஷ்பேக்குங்கிறத தேவையில்லாமல் நீங்கள் இப்போ உள்ள ஜெனரேஷன் பண்ணுற தவறுகளை நீங்கள் செய்யாதீங்க. யாராக இருந்தாலும் காமெடிக்கு ஃப்ளாஷ்பேக் வேண்டாம், ஸ்ட்ரைட் நரேஷன். இப்படி ஸ்ட்ரைட் நரேஷனில் கதை சொல்லும்போது எங்கேயோ ஒரு இடத்துல சின்ன காமெடி ஒரு ஃப்ளாஷ் கட் பண்ணலாம். இப்போ ஒரு ரெண்டு பேர் வராங்க, பாண்டியராஜனோ ஸ்ரீசேகரோ வர்றாங்க. வர்ற வழியில் ஒரு காரில் ஒருத்தன் மேலே பிரச்சனையாகி அவன் மேலே சேரெல்லாம் பூசி அவங்க தகராறு பண்ணி அவனை அடிக்காத குறையா மிரட்டிட்டு வராங்க. அவங்க வேலைக்கு இன்டர்வியூக்கு வர்ற இடத்துல அவங்க யாரை அசிங்கப்படுத்தினாங்களோ அவன் தான் எம்டி. அவன் எம்டியாக வந்து உட்கார்றான், உட்கார போகிறான். இது கதாநாயகன்னு நாடோடி காற்றுன்னு மலையாள படத்தை தமிழில் பண்ணும்போது இந்த சீன் இருந்தது. இதில் ஏற்கனவே இப்படி ஒரு எம்டிகிட்ட அவங்க தகராறு பண்ணிட்டாங்க. இப்போ அவன் வந்து உள்ளே உட்காடுறான், இப்போ இவங்க வரப்போகிறாங்க, இவங்களுக்கும் தெரியாது அவன் தான் எம்டின்னு, அவனுக்கு தெரியாது தன்னை அசிங்கப்படுத்தினவன் தான் இன்டர்வியூக்கு வர போகிறான்னு. இதை நீங்கள் சீனில் ஸ்ட்ரைட் நரேஷனில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சீனில் வந்தீங்கன்னா ஆடியன்ஸ் விழுந்து விழுந்து சிரிப்பான். இந்த சீன் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டான்டா அப்படின்னு சிரிப்பான். இது வந்து மிகப்பெரிய உத்தி. அது நிறைய பேர் அதை கற்றுக்காம வர்றாங்க. காமெடியிலையும் எதை சொல்லணும் முன்னால், எதை அந்த நேரத்தில் சொல்லணும், எதை லேட்டாக சொல்லணுங்கிற ஒரு இலக்கணம் இருக்குது. இதை நீங்கள் ஃப்ளாஷ்பேக்கில் போட்டு எப்படி உள்ளே உட்காந்த உடனே வந்த உடனே எப்படி பார்த்தாரு அந்த சீனை தூக்கி நீங்கள் திருப்பி எடிட்டிங்கில் கட் பண்ணி போடுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு காமெடி அறிவே இல்லை, இல்லை எடிட்டிங் அறிவே இல்லை. ஃப்ளாஷ்பேக்கை மறந்துடுங்க. இன்சிடென்ட்டு நல்லா இருக்கணும்னு சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு ஷார்ட்டையோ எதையோ ஒன்று நீங்கள் போடலாம். அது அது வந்து ஃப்ளாஷ்பேக்குன்னு வராது. ஒரு இன்சர்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதை ஒரு கட் பண்ணி போடலாம். வித்வான் ஒரு கச்சேரிக்கு போறீங்க, கச்சேரிக்கு போகும்போது அவரை பெரிய வித்வான் அப்படின்னு சொல்லி அந்த ஹீரோயின் கூட்டிகிட்டு போறா. எங்களை ஆக்சுவலாக சங்கீதம் இவர்கிட்ட தான் நான் கற்றுக்க போகிறேன், இவர் பெரிய ஞானஸ்தன், எங்கள் அப்பா சங்கீதம் கற்றுக் கொடுத்ததே அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போகும்போது இந்த ஹீரோ சரி அவளுக்கு குருவா வராரேன்னு ஒரு மரியாதை கொடுக்கலான்னு அவரை பார்த்த உடனே ஒரு ஷார்ட்ஸ் கட் பண்ணால் அவர் எங்கேயோ ரோட்டில் உட்காந்து பாடி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு ஷார்ட்டை போட்டுட்டு இல்லை ஒரு சின்ன ஷார்ட்டோ சீனோ போட்டுட்டு வரலாம். முதல்லயே அந்த சீனை ஸ்ட்ரைட் நரேஷனில் காமிச்சிட்டும் வரலாம். அதை விட இந்த மாதிரி கதைகளுக்கு அப்ரப்டா என்ன யோசிக்கிறேன் ஹீரோயின் கேட்ட உடனே அந்த ஃப்ளாஷ் கட்ல இருந்து வந்து இல்லை இல்லை இவர் சங்கீதம் கற்றுக் கொடுக்க போறாரா உனக்கு, சரி சரி பார்ப்போம் என்ன சங்கீதம் கற்றுக் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆடியன்ஸ் ப்ரிப்பேர் ஆகிடுவான். ஸோ பெரிய பெரிய வித்தியாசம் இல்லை. ஸ்ட்ரெயிட் நரேஷனில் வந்தாலும் சரி, ஒரே ஒரு இதை அப்படி கட் பண்ணிட்டு வந்தாலும் சரி, பெரிய சீனாக ஃப்ளாஷ்பேக்கில் போடக்கூடாது. ஸோ கூடிய மட்டும் ஃப்ளாஷ்பேக்கை தவிர்த்துட்டு ஸ்ட்ரைட் நரேஷனில் காமெடி பண்ண பழகுங்க. காமெடி அப்படி நீங்கள் பண்ணிட்டு வரும்போது ஒரு சீனில் மெயின் காமெடியன் அப்படி மட்டும் இருந்து ஜெயிக்க முடியாது. அப்படி எனக்கு தெரிஞ்சு எந்த மொழியிலையும் ஒரே ஒருத்தன் தனியாக நின்றுட்டு ஸ்டாண்டப் காமெடி இப்போ யாரோ பேசுகிறாங்கல்ல அலெக்சாண்டர், அந்த மாதிரி ஸ்டாண்டப் காமெடி பண்ணால் எடுபடாது. அது வேற. அது ஸ்டாண்டப் காமெடிங்கிறது அவர் எல்லா விதமாகவும் பேசுவார், மிமிக்ரி பண்ணுவார். காமெடியன் நடிக்கும்போது அவங்களுக்கு கூட காமெடியன் வேணும், சைடு அதை கொடுத்து வாங்குறதுக்கு காமெடியன் வேணும், ஒரு லேடி கேரக்டரும் வேணும். லேடி ஆர்டிஸ்ட் காமெடி ஆர்டிஸ்டே இன்னைக்கு இல்லை. சரளாவுக்கு அப்புறம் யாரும் பெருசாக ஜெயிக்கலை. ஏன்னா மேல் ஆர்டிஸ்ட் தான் காமெடியில் தொன்று தொட்டு இருந்திருக்காங்க. ஃபாரினில் கூட நான் ஃபீமேல் காமெடி ஆர்டிஸ்ட்டுன்னு போட்டால் பெருசாக இல்லை. ஏதோ ஹீரோயின் வர்றவங்க காமெடி பண்ணுவாங்க, மர்லின் மன்றோ கூட காமெடி பண்ணியிருக்காங்க, அது வேற. ஆனால் கூட நீங்கள் ஒரு ஒய்ஃப் இருக்காங்களா, அந்த தங்கச்சி கல்யாணத்துக்காக கஷ்டப்படுறாரா காமெடியன், அல்லது அவருக்கு நிறைய தங்கச்சிங்கள் இருக்காங்களா, அவளை ஒரு தங்கச்சியவே கரையேற்ற முடியல, அஞ்சு பேர் இருக்காங்களா, தாவணி கனவுகள் மாதிரி இவளை கரையேற்றுறதுக்கு என்ன பண்ணலாம், அல்லது அப்பா ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு அங்கே, ஆனால் அவர் மென்டல் ஹாஸ்பிட்டலில் அவர் கேட்குற அந்த இதெல்லாம் கொடுத்தா தான் குணமாகும். அவர் என்னுடைய இறந்து போன மனைவின்னு தெரிஞ்சுக்காம என் மனைவியை நான் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் அவர் சேர்றதுக்கு முன்னாலேயே இந்த ஹீரோவோட அம்மா இறந்து போயிட்டாங்க, அவளை எங்கே இருந்தாலும் கூட்டிகிட்டு வாங்குறாரு, அல்லது அந்த அம்மா எங்கேயோ ஓடி போச்சு, அப்பா பைத்தியம்னு உடனே வேற ஒருத்தரோட ஓடிருச்சு. அப்போ ஓடுனதுக்கப்புறம் இவர் போய் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் அம்மா மேலே பாசம் வச்சு உயிரை வச்சிருக்காரு. ஆனால் அம்மா ஓடி போன அந்த வருத்தத்தை அப்பாட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாமல் அப்போ டாக்டர் சொல்கிறாரு, நீங்கள் எப்படியாவது அந்த அம்மா நினைவாகவே இருக்கார். உங்கள் அம்மா எப்போ பாரு கல்யாணி கல்யாணி கல்யாணின்னுக்கிட்டே இருக்கார். கல்யாணி உங்கள் அம்மாவா? அவங்கள எங்கேயாவது தேடி கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வாங்க. காணாமல் போயிட்டா நீங்கள் இப்போ விளம்பரம் கொடுத்து கூட்டிகிட்டு வாங்க, வந்தீங்கன்னா பைத்தியம் குணமாயிடும் அப்படின்னு சொல்கிறாருன்னு வைங்க. இப்போ நான் ஸ்பான்டேனியஸாக பேசிக்கிட்டே இருக்கும்போது இப்படி சொல்லுவேன். இதை நான் ஏற்கனவே யோசிச்சு வச்சுருந்தேன், அதெல்லாம் இல்லை, இப்போ அப்படி அப்படியே டெவலப் பண்ணிக்கிட்டே போவேன். அப்போ இவர் என்ன பண்ண முடியும்? நடத்த கேட்ட ஒரு அம்மான்னு சொல்ல முடியல, அவள் எவன் கூட இருக்காளோ அப்படிங்கும்போது அந்த கதை மாதிரி கதைகளில் வரும்போது நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட் நரேஷனில் மட்டும்தான் சொல்ல முடியும். அப்போ தான் அழகாக இருக்கும். அதை ஃப்ளாஷ் கட்டில் உங்கள் அம்மா எங்கே இருக்காங்கன்னா எங்கள் அம்மா இப்படி தப்பு பண்ணிட்டான்னு ஃப்ளாஷ் கட்டில் போட்டால் ஏற்கனவே நீங்கள் காமிச்ச ஸ்ட்ரெயிட் நரேஷனில் ஒன்று ரெண்டு ஷார்ட்டை கட் பண்ணி போடலாம். அது ஃபுல் கதையை நீங்கள் சொன்னீங்கன்னா காமெடி நிற்காது, சென்டிமெண்ட் ஆகிடும். அதனால காமெடி கதைக்கு நான் திரும்ப திரும்ப சொன்னதுனால ஃப்ளாஷ்பேக்கை மறந்துடுங்க, ஸ்ட்ரெயிட் நரேஷனில் வாங்க. நிறைய கதாபாத்திரங்களை வைக்கும்போது அதில் கூடையும் ஆடியன்ஸு ரசிக்கிற மாதிரி சில பஞ்சஸ் கொடுக்குற சின்ன பஞ்சஸில் அந்த காமெடி தூக்கும். காமெடியன் எவ்வளோதான் உருண்டு புரண்டு நடித்தாலும் ஒரு சின்ன அந்த பஞ்சில் தூக்கிடும். அது மாதிரி பெரிய பெரிய காமெடியன்கள் கூட பெரிய நடிகர்கள் கூட நடிக்கும்போதோ அல்லது அந்த சீனில் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லைன்னாலும் ஒரு பஞ்ச் அடிப்பாங்க, அது அந்த சீனில் அதுவே ஹைலைட் ஆகிடும். அது எழுதும்போது உங்களுக்கு இது எப்படி தெரியும் சார்? ஒரு நடிகர்கள் என்ன பண்ண போகிறாங்கன்னு நான் இப்போவே எப்படி சார் நான் அதை யூகிக்க முடியும்? அதுக்கு தான் இந்த பயிற்சியே. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுதும்போது அந்த காமெடி நடிகர் யாருன்னு ப்ரொடியூசர் ஃபிக்ஸ் பண்ணும்போது அவருடைய படங்கள் பார்த்திருந்தால் அவருடைய ட்ரெண்டுக்கு தகுந்தபடி எழுதணும். ஸோ நாகேஷ் பேசுகிற டைலாக் வேற, வடிவேலு பேசுறது வேற, கவுண்டமணி பேசுறது வேற, வெண்ணிற ஆடை மூர்த்தி பேசுறது வேற, தேங்காய் சீனிவாசன் பேசுறது வேற. உங்களுக்கு இந்த காமெடி ஜானர்லேயே இன்னும் விட்டு போன விஷயங்கள் கடல் மாதிரி இருக்குது. அதை நீங்கள் விலாவாரியாக டீட்டெயிலாக அதை நான் என்ன பயிற்சியில் சொல்கிறேன். காமெடிக்கு நான் ஏன் இவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்னா, காமெடியான ஸ்கிரிப்டை இதை நீங்கள் பயிற்சியை ரெகுலராக பார்த்துட்டு வந்துட்டு சார் சார் சொல்கிற மாதிரி நம்மளும் ஒரு காமெடி ஸ்கிரிப்ட் எழுதி பார்ப்போம்னு எழுதுனீங்கன்னா உங்களுக்கு பெரிய வெற்றி இருக்குது. காமெடி பண்ணுறதுக்கு நீங்கள் தான் ட்ரெண்ட் செட்டர் ஆகிடுவீங்க. காமெடி படம்னா உங்கள்கிட்ட தான் வருவாங்க. ஆமாம், நீங்கள் ஒரு பெரிய இயக்குனராகி அவார்டு வாங்கிட்டு அதோட காணாமல் போகிறத விட தொடர்ந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் முப்பது வருஷம் இருக்கணும்னா அதை கா யாரும் தொடாத ஜானரை தொட்டு அதே ஜானரை மறுபடி மறுபடியும் எடுத்துக்கிட்டு இருக்காமல் வெரைட்டியாக பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது ரைட்டர் காசி.தினகர். வணக்கம்.
Hello, newcomers. Newcomers, do you want to become a successful filmmaker? Watch the D M A channel. Watch the D M A channel. Senior writer Dinakar is teaching and coaching perfect screenplay for movies. Don't miss this opportunity, guys. Watch, watch, and reach, reach the heights of your goal. This lesson will be your passion wall.